Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் யுமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு பிடித்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் பொட்டேட்டோ ரிங் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா இந்த recipe இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொட்டேட்டோ ரிங் செய்கிறதுக்காக இப்போ நான் மூணு உருளைக்கிழங்கு இது போல் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இது போல் நல்லா மேஷ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாவு பதமாக நல்லா மேஷ் பண்ணி விட்டால் தான் இந்த உருளைக்கிழங்கு நம்ம பொட்டேட்டோ ரிங் செய்யும் போது நல்லா கரெக்டான பதமாக இருக்கும். அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்காமல் இந்த உருளைக்கிழங்கு இது போல் மாவு பதத்தில் நல்லா மேஷ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளாக்ஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இப்போ இதில் நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கையில் கொஞ்சமாக எண்ணெயை நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு கையில் அந்த அளவுக்கு ஒட்டாது. இல்லைன்னா இந்த உருளைக்கிழங்கும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ரொம்ப நமக்கு கையில் ஒட்டுறது போல் இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இது போல் பிணைஞ்சு கொடுத்தாதான் நமக்கு இந்த பொட்டேட்டோ ரிங் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு இது போல் கையில் எடுத்து அழுத்தி பார்க்கும்போது ஈரப்பதம் கரெக்டாக இருக்குல்ல, இந்த பதம் இருந்தால் தான் நம்ம பொட்டேட்டோ ரிங் ரெடி பண்ண முடியும் ஈஸியாக. இப்போ கையில் இது போல் உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா ரோல் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக வடைக்கெல்லாம் நம்ம தட்டுவோம்ல, அது போல் தட்டிட்டு நல்லா ஹோல் பண்ணி இதை எடுத்து அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் நீங்கள் நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இதை சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இந்த பொட்டேட்டோ ரிங் மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இதை நல்லா பொன்னிறமாக அப்படியே செவக்க எடுத்துக்கலாம். இது நல்லா இப்போ நல்லா கலர் மாறி வர ஆரம்பிக்குதுல்ல, இந்த நேரம் இதை அப்படியே எடுத்து எண்ணெயெல்லாம் சுத்தமாக வடிச்சிட்டு இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நமக்கு டேஸ்டியான பொட்டேட்டோ ரிங் எவ்வளோ சுலபமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, அந்த அளவுக்கு சுலபமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.